வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தன் உன்னிடத்தில் ஒரு நல்ல செய்தியை கூற வேண்டும் என்று நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றேன். இனியும் கந்தனை காக்க வைக்காமல் என்னவென்று கேட்டு விடுவாயா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் நான் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயத்தை நான் உனக்கு என்னவென்று சொல்ல வந்ததற்கு ஒரு காரணம் உண்டு. ஒவ்வொரு நாளும் இந்த கந்தனை நினைத்து உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நடத்த வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு எப்பொழுதும் என் மீது அன்பு கொண்டு என்னை தேடி வருகின்ற என் பிள்ளையே, நாளைய தினம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது என்றால் அதை உன்னிடத்தில் சொல்லாமல் நான் சென்றுவிட முடியுமா? இந்த விஷயம் என்னவென்று உனக்கு நிச்சயமாக தெரிய வேண்டும். இந்த சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த அற்புதத்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கந்தன் உன் முன்னால் நின்று உனக்கு எதை கொடுத்தாலும் அதிலிருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை நான் உறுதியாக கொடுத்திடுவேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை தேடி வந்து நான் உனக்கு எதை கொடுத்தாலும் அதிலிருந்து உனக்கான அதிமுக்கியமான மகிழ்ச்சியை நான் என்றும் நிறைவாக உனக்கு கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தனை எண்ணிய பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் எப்பொழுதுமே கவலைகள் இல்லாத ஒரு சூழ்நிலையை நான் உருவாக்கி தந்திடுவேன் என்பதனை மறந்து விடாதே. சதா சர்வகாலமும் முருகா முருகா என்று சொல்லி என்னை கூப்பிட்டு எப்பொழுதும் அப்பன் மீது நம்பிக்கை கொண்டு என்னை அழைக்கின்ற என் பிள்ளைகளுக்கு நான் என்னாலும் இந்த வாழ்க்கையில் அதி அற்புதங்களை நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை தேடி நான் வந்த பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் இருந்த விஷயங்களும் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்களும் ஏராளம். எல்லாமுமே மாறத் தொடங்கி இருக்கின்றது. எல்லா விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் அதி அற்புதமான மாற்றங்களை கொண்டு வர தொடங்கி இருக்கின்றது. உன்னை தேடி வருவது ஒவ்வொன்றும் என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை உனக்கு புரிய வைக்க தொடங்கிவிட்டது. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அவை எல்லாவற்றிலுமே உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்று நிச்சயமாக மிகப்பெரிய புரிதலை கொடுக்க வேண்டி வந்திருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். என் குழந்தையை, கந்தன் முன்னின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவானாலும் அப்பன் உன்னை தேடி வந்து நான் எப்பொழுதும் ஒளிவு மறைவில்லாமல் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்பதுதான் உண்மை. என்னாலும் நீ எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் பெறும் பொழுதெல்லாம் நீ எப்பொழுதுமே எதையும் விட்டுவிடக்கூடாது. கஷ்டங்கள் வருவது என்பதற்காக வாழ்க்கையை விட்டு வெறுத்து ஓடிவிட முடியுமா? இது உன்னுடைய வாழ்க்கை அல்லவா? நீ எங்கு ஓடி ஒளிந்தாலும் இதை நீதான் வாழ வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
இது உனக்கான வாழ்க்கை என்பதனால் என் பிள்ளை சர்வ நிச்சயமாக ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து நீ எப்பொழுதும் உனக்கே உனக்கானதாக மாற்ற வேண்டியது உன்னுடைய கடமை என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் உன் அப்பன் உன்னோடு வருகின்ற இந்த தருணங்களை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். என்னாலும் உனக்கு நான் துணை நிற்பேன். என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியதை நான் உறுதியாக நடத்தி கொடுப்பேன். எந்த நொடி என்ன நடக்கும் என்று சொல்லி கலங்காதே. எப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கும் என்று சொல்லி நீ வருந்தாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் என் பிள்ளை நீ தடுமாறி நிற்காதே. உன்னை தேடி நான் வந்திடுவேன். உன் அப்பன் முருகன் நான் எப்பொழுதும் உன்னை சுற்றி உனக்கான வாழ்க்கையின் அத்தனை உண்மைகளையும் நான் நிறைவாக எடுத்துச் சொல்லிடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சட்டென்று இந்த மாற்றங்களை நாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பெறும் பொழுது கந்தனை உன்னால் உணர முடியும். அப்பன் நம் வாழ்க்கையில் எதையெல்லாம் நடத்தி இருக்கிறார் என்பதனை நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். இனியும் இந்த மாற்றங்களை கடந்த ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் அது உனக்குள் ஏற்படுத்துகின்ற மிகப்பெரிய அதிசயத்தை நீ என்னவென்று உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. நாளைய விடியல் இந்த கந்தனுக்குரிய கிருத்திகையினுடைய விடியல் என்பதனால் உன்னுடைய வாழ்க்கையில் நான் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்த வேண்டி வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்ந்திட்டால் உன்னை தேடி இந்த கந்தன் வருவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் நான் உனக்குள் தருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக மீட்டு கொண்டு வருவதற்கானது என்பதனை நீ மறந்து விடாதே. என்னதான் நமக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் வந்திருந்தாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் இன்னல்கள் வந்திருந்தாலும், அப்பன் முருகன் என்னை கண்டதும் உன் மனது தெளிவடைகிறதல்லவா? அப்பன் நம்மை தேடி வந்து விட்டார், நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்கும் என்ற உணர்வு உனக்குள் தோன்றுகின்றதல்லவா? அந்த உணர்வு ஒன்றே போதும், உன்னை நிச்சயமாக நான் மீட்டெடுத்து கொண்டு வந்து விடுவேன். உனக்குள் தோன்றுகின்ற இந்த நேர்மறையான சிந்தனை ஒன்று போதும், இந்த கந்தன் உன்னை நிச்சயமாக மீட்டெடுத்து வந்து விடுவேன். நீ அனுபவிக்கின்ற இந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வருவதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட பேராபத்திலிருந்து நிச்சயமாக உன்னை நான் மீட்டு கொண்டு வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
எதையும் எதிர்பார்த்து உனக்கு வேண்டியதை எல்லாம் நடத்திவிட நீ எப்பொழுதும் பேரானந்தப்பட வேண்டிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது. மனதை தெளிவுபடுத்து. அங்கும் இங்கும் அலைபாய விடாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களின் மீதெல்லாம் உன் கவனத்தை செலுத்தாமல் ஒரு நிலையோடு நீ யோசிக்க தொடங்கு. உனக்கு நடப்பது எல்லாம் என்னவென்று நீயாகவே புரிந்து கொள்வாய். இந்த கந்தன் உன்னோடு நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். எதிர்பாராத விஷயங்கள் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை உணர்ந்து நீ அதற்கு ஏற்றது போல உன்னை பேரானந்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் எதையுமே உன்னால் மாற்றிவிட முடியவில்லை என்றாலும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் உன்னால் மாற்றங்களை அடைய முடியும் என்பதனை நம்பு. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் உன்னால் அத்தனை அதிசயங்களையும் உணர முடியும் என்பதனை நீ நம்பு. உன்னை தேடி நான் வருவதும் இந்த சூழ்நிலைகள் உனக்கே உனக்கானதாக மாறுவதும் என்னாலும் உனக்கு வேண்டிய உண்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்று எண்ணி நீ நிச்சயமாக பேரானந்த படத்தான் போகிறாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதையெல்லாம் எப்பொழுதும் நீ தெளிவாக உணரத்தான் போகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு தருவது போன்ற மாற்றங்களை நீ நிச்சயமாக உணர வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த அற்புதங்களை என் பிள்ளை நிச்சயமாக என்னவென்று நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்காக எப்பொழுதும் உன்னை தயார்படுத்து. நான் இருந்து வெற்றியை உறுதி செய்யும் பொழுது இதையெல்லாம் சரியாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு. எதிர்பாராத மாற்றங்களும் எதிர்பாராத அதிசயங்களும் என்றும் உனக்கு நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாலே அந்த நிமிடமே இந்த வாழ்க்கை நீ விரும்பியதை எல்லாம் உனக்கு கொடுப்பதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். கந்தனுக்கு தெரியும் அல்லவா என் பிள்ளைக்கு என்ன வேண்டும் என்று. அப்பனுக்கு தெரியும் அல்லவா என் பிள்ளையின் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட மாற்றங்களை கொடுக்க வேண்டும் என்று. அதனை நான் உனக்கு சரியான தருணத்தில் நிறைவாக கொடுக்கிறேன் என்பதனை உணர்ந்து நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை எப்பொழுதும் வாழ்வதற்கு தயாராக இரு. எதிர்வருகின்ற நேரங்கள் உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வந்து விடுவாய் என்பதனை நம்பு. உன்னால் எல்லா விஷயங்களிலும் மிகப்பெரிய சாதனைகளை புரிய முடியும். அந்த அளவிற்கு உனக்குள் மிகுந்த மன வலிமையை நான் கொடுத்திருக்கின்றேன். அந்த அளவிற்கு உனக்குள் மிகுந்த மன மாற்றத்தை நான் கொடுத்திருக்கின்றேன். எந்த சூழ்நிலையையும் கண்டு நீ கலங்காது.
நீ அடுத்த அடியை நோக்கி பயணம் செய். நாளைய கிருத்திகையின் விடியல் இந்த கந்தன் நிச்சயமாக உன்னை தேடி ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவேன் என்பதனை மறக்காதே. அப்பன் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வந்து நான் உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் இனி என்னாலும் உனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை நிறைவாக தரட்டும். நீ எதையும் எண்ணி கலங்காது, தொலைத்ததை எண்ணி வருந்தாது. இனி அத்தனையும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, எல்லா நிலையிலும் உனக்கு நான் உறுதுணையாக இருப்பேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னை வழிநடத்த நான் வருவேன். கந்தன் இருக்கும் பொழுது உனக்கு கவலை எதற்கு? அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் என்ற நல்ல செய்தியையும் நாளைய கிருத்திகையின் விடியலில் இந்த கந்தன் உன்னை தேடி வருகிறேன் என்கின்ற உண்மையான செய்தியையும் உனக்கு சொல்லத்தான் நான் வந்திருந்தேன். என்றும் உனக்கு சந்தோஷம் நிலைக்கட்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.